பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 8, இறைவார்த்தை 29. என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை தனியாக விட்டு விடுவது இல்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாட்களை உபவாசம் இருந்து ஜெபிக்க நீர் எங்களுக்கு அழைப்பு விடுவித்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி அனுதினமும் அதிக நேரம் உமது திரு சமூகத்திற்கு முன்பாக இருந்து ஜெபிக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் உமக்கு எதிராக பாவம் செய்த பொழுதும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்து, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து, உமது அன்பு மகனாக மகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை எங்களுக்குள் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை விட்டு வழி விலகி சென்ற பொழுதும் கூட எங்களை ஒரு அன்பு தகப்பனாக இருந்து தண்டித்து கண்டித்து திருத்தி மீண்டும் உமது வழியில் நடக்க பழக்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களோடு இணைந்து ஜெபிக்க இந்த அருமையான பாக்கியத்தை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை விட்டு நாங்கள் ஒரு நாளும் பிரிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வருகின்றீர். உம்மை மறந்த நேரத்திலும் விசுவாசம் குறைந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு பயணிப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இதுவரை செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், மீண்டும் மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை பார்த்து நாங்கள் ஏளனம் செய்திருக்கின்றோம். கேலி கூத்தாக கோயிலுக்குள் வந்து நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து சிரித்து விளையாடி ஆண்டவரே கையில் மொபைல் போனையும் வைத்து நாங்கள் மற்றவர்களோடு பேசிக்கொண்டு இருந்த நாட்களும் உண்டு தகப்பனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை அவமதித்ததற்காகவும் உமக்கு எதிராக பாவம் செய்ததற்காகவும் இதோ அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் தேடி வந்து கல்வாரி சிலுவையை பற்றி பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களை மன்னிப்பீராக, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, உமது பிள்ளைகளாக எங்களை மாற்றி ஆண்டவரே, உமது வாழ்க்கையிலே நீர் இந்த நாட்களிலும் உடன்பட்டு செயலாற்றுவதை போல உமது வாழ்நாட்களிலே மக்களோடு இணைந்து செயலாற்றி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீரே. அதே போல் இந்த நாளிலே பாவத்திற்காக மனம் வருந்தி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பாவங்களை மன்னிப்பீராக, குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே பாவ சூழ்நிலைகளில் இருந்து விலகி பாவத்திற்கு துணை போய்விடாதபடி என் ஆண்டவருடைய இதயத்தின் விருப்பம் என்ன என்பதை அறிந்து புரிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை உருமாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உமது திரு பாதத்தில் அமர்ந்து உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் பாவங்களை மன்னித்து இருக்கின்றார், குற்ற பலிகளை எடுத்து மாற்றி இருக்கின்றார், நான் உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையுடைய ஜெபத்தையும் கேட்பீராக. மனம் இறங்கும் சுவாமி, உமக்கு எதிராக பாவம் செய்தோம், விண்ணகத்திற்கு எதிராக பாவம் செய்தோம், நீர் படைத்த படைப்புகளுக்கு எதிராக பாவம் செய்தோம், மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்தோம், எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து முழுமையாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோம் லூக்கா நற்செய்தி 17வது அதிகாரம் 1-2 இறை வார்த்தையிலே, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வதை விட அவ்வாறு செய்வரது கழுத்தில் ஒரு எந்திர கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளி விடுவது அவருக்கு நல்லது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம் அல்லவா, வல்லமை மிக்க தெய்வம் அல்லவா, நாங்கள் உமது பிள்ளைகள் அல்லவா, நாங்கள் உமது குழந்தைகள் அல்லவா, நீர் எங்களுக்கு தாயும் தகப்பனாய் இருக்கக்கூடிய அன்பு நேசர் அல்லவா. எங்களை மன்னியும் அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் மன தேவைகளோடு வந்து உம்மை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உள்ள தேவைகளை சந்திப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் வாழ்வது மிகவும் கடினம். இந்த உலகம் மாறிக்கொண்டு இருக்கின்றது, மனிதன் மாறிக்கொண்டு இருக்கின்றான், நல்லவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதிகாலையிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், இந்த நாள் முதல் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரல் உமது அன்பு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, வேதனை எடுத்து மாற்றிடுவீராக, குற்ற பலிகளை அப்புறப்படுத்துவீராக. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவருடைய கரத்தை பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே நம்பிக்கை கூறியவர். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தன் மகனும் நம் ஆண்டவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நீரே நம்பிக்கைக்குரியவர், நீரே எங்களுக்கு தகப்பனாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தாயாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது நட்புறவில் பங்கு கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை முழுமையாய் அர்ப்பணித்து தாழ்த்தி ஒப்பு கொடுத்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய கூக்குரல் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எந்த சூழ்நிலையிலும் விழுந்து விடாதபடி ஆண்டவரே, விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தொண்டை சம்பந்தமான நோயை ஒப்பு கொடுக்கின்றேன். காது சம்பந்தமான நோயை ஒப்பு கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவருடைய உச்சந்தலையில் உமது பரிசுத்த இரத்தம் ஒரு சொட்டு ஊற்றப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் தொடும் பொழுது உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை தொடக்கூடிய வேளையிலே, அவருடைய உடலில் கடந்து வரக்கூடிய வேளையிலே முழுமையாக அவர்கள் குணம் அடைவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.